Hi, welcome to the channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போறோம். அதாவது ஹியூமன் ஹிஸ்டரியவே திருப்பி போட்ட ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். இது வந்துட்டு ஹிஸ்டரி அப்படின்னு சொல்லும் போது வந்து இது யாரோ ஒருத்தவங்களோட வரலாறு கிடையாது. அதாவது எங்கேயோ அலெக்சாண்டரோ அந்த மாதிரி வந்து ஏதோ நம்ம வெளிநாடோ இல்லை வெளி ராஜாக்களை பத்தின வரலாறுலாம் கிடையாது. இந்த வரலாறுல நீங்க, நான், நம்ம எல்லாருமே சம்பந்தப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு ஹிஸ்டரி டாபிக் தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். இன்ஃபேக்ட் இது நம்ம இனத்துக்கே ஒரு பெரிய அடையாளம் தந்த ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கிட்ட சொல்லுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது பெரிய என்கரேஜ்மெண்ட். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் ஒரு அழகான ஊர். அங்கே விவசாயம் தான் வந்துட்டு ப்ரிடாமினா எல்லாருமே செய்கிற ஒரு பெரிய தொழில். ஸோ விவசாயிகள் அந்த ஊர்ல வந்து விவசாயம் காலகாலமாக செஞ்சுக்கிட்டு வராங்க. அவங்க செஞ்சுக்கிட்டு வரும்போது எல்லாமே விவசாய நிலங்களை உழுகும் போது அந்த நிலத்துக்கடியில இருந்து வந்துட்டு செங்கல், அது போக உடஞ்சி போன பானைகள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்குது. ஏன்னா ஒரு விவசாய நிலத்துல வந்துட்டு இது வந்து கிடைக்குதுன்றப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ஒரு புறம்போக்கு நிலமா இருந்தா சரி, பட் விவசாய நிலம்ன்றது அதுவும் காலங்காலமா வந்துட்டு அங்க விவசாயம் பண்றாங்க அப்படின்ற போது ஒரு விளைநிலங்களை வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்றதே தெரியும். ஸோ அங்க வந்துட்டு இந்த மாதிரி ரெகுலரா வந்துட்டு ஒரு செங்கலோ இந்த மாதிரி கல்லுகள் கிடைக்கிறதோ வந்துட்டு அந்த விவசாயிகளுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாவே இருந்தாலும் அவங்க வந்து இதை பெருசா கண்டுக்கவே இல்லை. அதை வந்து அப்படியே ஒரு ஓரமா தூக்கி போட்டு அவங்க பாட்டுக்கு வழக்கம் போல விவசாயம் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இந்த இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி இங்க அடிக்கடி ஒரு கல் ஒரு சட்டி இப்படின்னு கிடைக்கிறது வந்துட்டு மெது மெதுவா அப்படியே அதிகாரிகளுக்கு நடுவில் போக ஆரம்பிக்குது. ஸோ ராமகிருஷ்ணன் அப்படின்ற ஒரு அதிகாரிக்கு வந்துட்டு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்குது. ஸோ அவர் வந்து அவருக்கு ஒரு டவுட் வருது, என்னடா இது விவசாய நிலத்துல அது இந்த மாதிரி கல் இந்த மாதிரி சட்டிலாம் வந்துட்டு எப்படி கண்டினியூஸா வரும் அப்படின்னு அவர் ஒரு டவுட்ல என்ன பண்றாரு, அவர் வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கீழே வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு டீம் வச்சு இந்த இடத்த தோன்றாங்க. ஸோ இந்த விவசாயிகள் விவசாயம் பண்ணும் போதும் சரி, இல்லை இவர் தோண்டும் போதும் சரி, யாருக்குமே தெரியல இந்த இடத்துல இந்த நிலத்துக்கு கீழே இருக்க விஷயமானது வந்துட்டு முதலே சொன்ன மாதிரி ஹியூமன் ஹிஸ்டரியவே திருப்பி போட போகுது. இன்ஃபேக்ட் நம்ம இனம் தமிழ் இனம்னு சொல்ற நம்மளோட இனத்தோட வரலாற்றையே மாத்த போகுது அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் அவர் காதுக்கு வந்த உடனே முதலே நம்ம சொன்ன மாதிரி அவர் ஒரு டீம் வச்சு இந்த இடத்த வந்துட்டு அகழ்வாராய்ச்சி பண்றாரு. அதாவது இந்த இடத்த தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ தோண்டின ஒரே வாரத்துல அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஷாக் காத்திருக்கு அந்த விளைநிலங்களுக்கு கீழே அவங்க தோண்டின உடனே. அது என்ன ஷாக் அப்படின்னு தானே கேட்கிறோம். எஸ், அதாவது கிட்டத்தட்ட 2300 வருஷத்துக்கு முன்னாடி தான் சவுத் இந்தியா, அதாவது தென்னகம்னு சொல்ற நம்ம இந்தியா கிட்ட சவுத் இந்தியால வந்துட்டு மனுஷங்க வந்துட்டு இங்க வந்து அப்பதான் வாழவே ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த ஒரு டைம் லைனை பொய் அப்படின்னு இந்த இடமானது வந்துட்டு காட்டியிருக்கு. அதாவது இந்த இடத்துல இவங்க தோண்டினாங்க இல்லையா, அந்த இடம் தான் நம்ம மதுரை கிட்ட இருக்க கீழடி. ஸோ கீழடி அப்படின்னோடனே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம தமிழர்களுக்கு எவ்வளோ பெருமை சேர்க்கிற விஷயம் அப்படின்னு. ஸோ நம்ம முதல்ல ஜஸ்ட் பிஃபோர் இப்போ சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 2300 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இங்கே நம்ம மக்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்தில் இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி அதை உடைச்சி அதுக்கு முன்னாடியே இங்கே ஒரு இனம் இருந்திருக்கு, அந்த இனம் தமிழர்கள் அப்படின்றத வந்துட்டு நம்மளுக்கு காட்டியிருக்காங்க.
ஸோ அவங்க என்ன இங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஏதோ வந்துட்டு வெறும் ஒரு 2 சட்டி வந்து ஒரு 4 எலும்பு அந்த மாதிரி வந்துட்டு அப்படிப்பட்ட ஒரு விஷயமே கிடையாது. இன்ஃபேக்ட் இது ஒட்டுமொத்த உலகத்துக்கே வந்து ஒரு பெரிய ஷாக். ஏன்னா அவங்க அங்கே கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு அர்பன் சிவிலைசேஷன். ஸோ இன்னைக்கு நம்ம எப்படி இந்த 2025 நம்ம எப்படி மாடர்னாக சொஃபஸ்டிகேட்டடாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி ஒரு பிளானிங் ஸ்ட்ரக்சரும் அந்த மாதிரி ஒரு வாழ்வியல் முறையை தான் வந்துட்டு அந்த இடத்துல அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது நம்ம ஒரு அர்பன் சிவிலைசேஷன் சொன்னோம்ல, ஸோ அந்த மாதிரி பார்த்தோம் அப்படி ஒரு அர்பன் சிவிலைசேஷனை இவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நேரான தெருக்கள், இன்னைக்கு இருக்கிற மாதிரி வந்து ஒரு ஆக்கிரமிப்போ அந்த மாதிரிலாம் இல்லாம நேரா சமமான தெருக்கள். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம எப்படி வீடு கட்டியிருக்கோம், அதாவது செங்கல் வச்சு வீடு கட்டியிருக்கோம்ல, அது மாதிரி வந்துட்டு அந்த காலத்திலே அவங்க செங்கல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஏன்னா நம்ம கிராமத்திலே போனா மண் வீடுகள் அந்த மாதிரி தான் பார்ப்போம். பட் ஆனா இங்க அப்படி கிடையாது, இங்க செங்கல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் போக அந்த வீடு ப்ராப்பரா பிளான்டா இருக்கு. அது கூடவே மல்டிபிள் ரூம்ஸ் அந்த வீட்டுல இருக்கு. அதாவது நீட்டா ஒரு ஹாலு அந்த மாதிரி நம்ம எப்படி இன்னைக்கு கட்டுறோமோ அந்த மாதிரி அந்த காலத்துல அந்த வீட்டுல வந்துட்டு மல்டிபிள் ரூம்ஸ் இருந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ப்ராப்பர் ட்ரைனேஜ் சிஸ்டம், அதாவது கழிவுகள் சாக்கடைகள் இந்த மாதிரி போறதுக்கு வந்துட்டு ப்ராப்பரா ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு மாதிரி வந்துட்டு இந்த ரோட்ல வந்துட்டு சாக்கடை ஓடுறதோ அந்த மாதிரி விஷயமே கிடையாது. ஒரு நீட்டா ஒரு ப்ராப்பர் ட்ரைனேஜ் சிஸ்டம் வச்சிருக்காங்க. கூடவே அதுக்கேற்ற மாதிரி வாட்டர் லைனும் தனியா, தண்ணிக்குன்னு ஒரு தனியா ஒரு லைன் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வீடுகளுக்குள்ள வந்துட்டு ரிங் வெல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த ஒரு ஸ்ட்ரக்சரும் வந்துட்டு அவங்க வாட்டருக்காண்டி வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மட்டுமே இல்லாம லிட்ரலி இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் டவுனாகவும் இருந்திருக்கு. அதாவது டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங், அயன் ஃபேக்டரிஸ், இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட தொழில் சார்ந்த விஷயங்களுமே வந்துட்டு அந்த இடத்துல நடந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் போக அவங்க வந்து ரொம்ப சாதாரணமா வந்துட்டு ஏதோ ஒரு வேலை செஞ்சாங்க, இது பண்ணாங்க அப்படின்றது மட்டுமே கிடையாது. தமிழன் அந்த காலத்திலே வந்துட்டு அவங்க வாழ்வியல் முறை அப்படின்றத உலகத்துக்கு சொல்லி தந்த நம்ம அதை அந்த காலத்திலே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிளா வேலை இந்த மாதிரி மட்டும், அதாவது கலை இந்த மாதிரி மட்டும் இதுல மட்டுமே இல்லாம அவங்க அவங்களோட பொழுதுபோக்குக்கு அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலே விளையாட்டுகள், அதாவது நம்ம சொல்ற தாயம், அந்த மாதிரி வந்து டைசஸ், அந்த மாதிரி டைஸ் போர்ட்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே மேல நம்ம ஹிஸ்டரியில படிச்ச மாதிரி அப்பயே ஃபாரின் ட்ரேட் பண்ணியிருக்காங்க கப்பல்கள்ல. ஸோ கப்பல் நம்மளுக்கு தெரிஞ்சு எப்போ வந்தது அப்படின்னா இப்போ ஏதோ இந்த மாடர்ன் வந்துட்டு யூரோப்பியன் டெவலப்மெண்ட்ஸ்க்கு அடுத்து வந்ததுன்னு நம்மளுக்கு தெரியும். பட் ஆனா கப்பல்ல அப்பயே நம்ம ரோமுக்கும் ஆப்கானிஸ்தானுக்குமே வந்துட்டு ட்ரேட் பண்ணியிருக்கோம். அங்கிருந்து வந்த ஒரு முத்துக்கள் அந்த மாதிரி சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது நம்மளுக்கு இன்னும் பெருசா காட்டுது அப்படின்னா, நான் என்ன பெருசா பாக்குறேன் அப்படின்னா, ஹிஸ்டரி புக்ல நம்ம படிச்சதெல்லாம் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ இந்தியாவில் அங்கிருந்து தான் வந்துட்டு மக்கள் வந்து வந்தாங்க. அதாவது நார்த்ல இருந்து தான் சவுத்துக்கு வந்து மக்கள் டிராவல் ஆனாங்க அப்படின்றதான் நம்ம மோஸ்டா ஹிஸ்டரி புக்ல படிச்சிருப்போம். பட் ஆனா கீழடி கண்டுபிடிப்புன்றது கிடையவே கிடையாது. அந்த டைம்ல எப்படி இண்டஸ் வேலி இருந்துச்சோ மோர் ஆர்லெஸ் அதே டைம்ல இங்க ஒரு இனம், அதாவது தமிழர் என்ற ஒரு இனம் இருந்திருக்கு. நாங்க வாழ்ந்திருக்கோம், நாங்க சும்மா வாழல, நாங்க வந்து செம்மையா வாழ்ந்திருக்கோம். ஏதோ வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு மிருகத்தோட மிருகமாவோ இல்லை இலைதலைகளை கட்டிக்கிட்டு அப்படிலாம் வாழல. ஒரு ப்ராப்பர், ஒரு பிளான்ட், ஒரு சூப்பர் சிட்டியா தான் மக்கள் இங்க வாழ்ந்திருக்காங்க. ஸோ இப்போ இங்க இன்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதாவது இங்க இருந்து இவங்க அந்த அகழ்வாராய்ச்சி பண்ணப்ப இவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ கீழடியில கிட்டத்தட்ட 18,000 ஆர்டிஃபேக்ட்ஸ் வந்து தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த 18,000 ஆர்டிஃபேக்ட்ஸ்ல வந்துட்டு ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம முதலே சொன்ன மாதிரி அவங்க எப்படி வீடு கட்டியிருந்தாங்க, அந்த ட்ரைனேஜ், வாட்டர் சிஸ்டம், இதெல்லாம் வந்து ஒரு சைடு அவங்களோட ஆர்கிடெக்சரோட கேப்பபிலிட்டியை வந்து காட்டினாலும், இன்னொரு சைடு அதே மாதிரி வந்துட்டு தங்கம் அப்படின்ற பொருள் அந்த காலத்துல இருந்தே வந்து நம்ம மக்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது அந்த காலம்ன்றது கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்க, 580 BC, அதாவது 2300 வருஷங்களுக்கு முன்னாடி தான் மனிதன் இங்க வந்தானே சொல்லப்படுற. அந்த காலத்துக்கும் முன்னாடியே நம்ம தமிழர்கள் வந்து தங்கம் அப்படின்ற நம்ம உலோகத்தை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு தங்க விலை என்னன்றது நம்மளுக்கு எவ்வளவு தெரியும். அதே மாதிரி வந்து தங்கத்தால செய்யப்பட்ட முத்துமணிகள், அது போக தங்கத்தால செய்யப்பட்ட பட்டன்ஸ், அது மாதிரி தங்கத்தோடு, இந்த மாதிரி வந்து கோல்டு ஜுவல்லரிஸ் வந்து நிறையவே அங்கிருந்து வந்து எடுத்திருக்காங்க. இது எல்லாத்துக்கும் போக நம்ம முதலே சொன்னல, இவங்க வந்து இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் டவுன் அப்படின்னு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம மக்கள் வந்து செஞ்ச வேலைகளுக்கான பொருட்கள், அதாவது அந்த டூல்ஸ் அந்த மாதிரிலாம் எடுத்திருக்காங்க. அது எல்லாத்துக்குமே போக வந்துட்டு நம்ம இன்னைக்கு ஜல்லிக்கட்டு விடுற மாதிரி அந்த காலத்துல ஜல்லிக்கட்டும் விட்டுருக்காங்க. அது பயன்படுத்தப்பட்ட மாடுகளோட எலும்புகளும் வந்துட்டு அங்க வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் கீழடியில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்துட்டு நம்ம முன்னோர்கள், அதாவது உங்க முன்னோர்கள், என்னோட முன்னோர்கள், அவங்கள ஒருத்தவங்களா இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தாவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. எஸ், இன்ஃபேக்ட் இது பண்ணது நம்ம மக்கள் தான். ஸோ இந்த கீழடி டைம் லைன் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடைசி தமிழ் சங்கத்துக்கு முன்னாடி ஜஸ்ட் முன்னாடி இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது நம்மளுக்கு தெரிஞ்சது வந்துட்டு தமிழ் சங்கங்கள்ன்றது வந்து 3, முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். நம்ம தமிழ்ல படிச்ச எல்லா லிட்ரேச்சருமே வந்துட்டு முக்கால்வாசி கடைச்சங்கத்துல இருந்து கிடைச்ச ஒரு லிட்ரேச்சர் தான் நம்ம வந்து அதிகமா படிச்சிருக்கோம். பட் ஆனா இந்த கீழடி அந்த கடைச்சங்கத்துக்கும் அதுக்கு முன்னாடியான ஒரு டைம் லைனா இருக்கும் அப்படின்றப்ப, ஸோ தமிழர்கள் இங்க மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடியே இருந்திருக்காங்க அப்படின்றது ஒரு கீழடி வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிளா வந்துட்டு நம்மளுக்கு வந்து கொடுக்குது. ஸோ இந்த அவுட் ஆஃப் ஆப்பிரிக்கா தியரி இந்த மாதிரி நிறைய பேசுவாங்க, நிறைய தெரிஞ்சவங்க அவங்கெல்லாம் வந்து சொல்லலாம் ஆப்பிரிக்கால இருந்தா மக்கள் பிரிஞ்சு வந்து இங்கெல்லாம் செட்டில் ஆனாங்க அப்படின்னு. பட் ஆனா கீழடி கண்டுபிடிப்புன்றது வந்துட்டு அந்த தியரிக்கே வந்துட்டு ஒரு டஃப் ஒரு கொஸ்டின் மார்க் தான் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும். எப்படி இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு இந்தியாவுக்கு வந்து ஒரு பெருமை சேர்க்கிற மாதிரி, மனிதர்கள் எப்படி இந்தியாவில் வந்து உருவானாங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து ஹிஸ்டரி புக்ல படிச்சோமோ, கீழடியும் அந்த அளவுக்கு தெரியப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். இது நம்மளோட பெருமை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்க ஒரு சிவிலைசேஷன், மனித இனம் உருவாகி இந்த மாதிரிலாம் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அதே காலகட்டங்கள்ல இங்க நம்மளோட முன்னோர்கள் யோசிச்சு பாருங்களேன், அது நம்ம ஏதோ கொள்ளு தாத்தாவா இருக்கலாம், உங்களோட தாத்தா பாட்டிகள் அங்க இருந்திருக்கலாம். ஸோ அவங்க இங்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க, அந்த வாழ்க்கையை செம்மையா வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அதே சமயம் பெருமையாவும் இருக்குல்ல. எஸ், கீழடி போற்றப்பட வேண்டிய விஷயம், இது உலக அளவில் எல்லாருக்கும் தெரியப்பட வேண்டிய விஷயம். இது வந்து நம்ம தமிழர் பெருமையை வந்துட்டு ரொம்பவே உலகுக்கு எடுத்து சொல்லியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு ஒரு நூலோ ஒரு இதோ ஒரு கவிதையோ ஒன்று இருக்குமே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றி மூத்த குடிமக்கள் தமிழ் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த கீழடி தான் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Take care, bye.